எங்கள் அம்மாக்கிட்டேயும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ், எங்கள் சித்தி, சித்தப்பா, எங்கள் அப்பாக்கிட்டேயும் கேட்குற ஒரே விஷயந்தான். என்னை நீங்கள் நல்லா தான் வளர்த்தீங்க. பட் நான் சில சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி ரொம்ப கெட்டு போயிட்டேன். நான் இதை முதல்ல உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். பட் பயந்துட்டு நான் சொல்லாமல் இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, ஃபேமிலிக்கு எந்த ஒரு பேர் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு நான் ஃபஸ்ட்லேருந்து நினச்சேனோ அதை நான் இப்போ வாங்கி கொடுத்துட்டேனோன்னு ஃபீல் ஆகுது. நான் பண்ணது முழுக்க முழுக்க தப்பு தான். அதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு எனக்கு தெரியல. நீங்களாச்சும் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில தான் இருக்கேன் டில் டுடே. நான் இதில் எந்த தப்பும் பண்ணல. டில் லாஸ்ட் டே வரைக்கும் நான் அவனுக்கு லாயலாக தான் இருந்தேன். ஆனால் அவன் தான் என்னை எல்லா விதத்துலையும் ஏமாற்றி மிஸ்யூஸ் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் இதை எப்படி பேர் பண்ணுறதுன்னு தெரியல. நீங்களாச்சும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.